ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு அனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, காவாய் கனத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் அந்த திருமூலரின் பாட்டும் விளக்கமுங்கிறது வந்து தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை இன்னும் கண்டினியூ பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாவது பாட்டு. அதாவது அனைத்தையும் கண்டு உணர்வது எப்படி, எல்லாத்தையும் நம்ம பா எப்படி பார்க்கலாம். கழிக்கின்ற அப்பொருள் காண்கிலாதார், கழிக்கின்ற பொருள் காணகில்லாதார், கழிக்கின்ற அப்பொருள் காணலுமாகும், கழிக்கின்ற உள்ளே கருத்துற நோக்கி கழியாத பொருள் காணலுமாமே. வந்து தத்துவ தாத்துவிக உண்மைகளை அதுவரை அறியாதிருந்தபோது கருத்துன்றி இறைவனை தியானிப்பவர் காணும் திறன் பெற்று அனைத்தையும் கண்டு உணரலாம். அதாவது நம்ம வந்து ஏதாவது நினச்சிக்கிட்டே சாமி கும்பிடுவோம்ல, ஆனால் இவங்க வந்து எதையுமே எண்ணாமல், அதாவது பிரதிபலனை எதிர்பார்க்காம இருப்பாங்களா, அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக சாமி கண்ணுக்கு தெரிவார் சிவபெருமான். இப்போ அடுத்தது எழுநூற்றி அறுபத்தி மூணு. ஒப்பற்ற சிவனந்தே சிவனை உணர்ந்தவருக்கு உண்டு நற்கதி. கண்ணன் பிறப்பிலே கண்ணந்தியாய் உள்ளே எண்ணும் திசையுடன் ஏகாந்தமாயிடும் தின் என்று இருக்கும் சிவகதியாய் நிற்கும் நன்னும் பதமிது நாடவல்லார்கட்கே. அதாவது நெற்றிக்கண்ணாகிய சிவபெருமான் பிறப்பு இறப்பு இல்லாதவன், தகுதியுடையருக்கு தாமே குருவாய் வந்தருள்பவன், எட்டு திசைகளிலும் வியாபகம் பெற்றவனும் என்றாலும் தன்னை எண்ணுபவர் மனதில் ஒளியாய் விளங்குபவன். ஒப்பற்ற சிவனை உணர்ந்தவருக்கு உண்டு நற்கதியாம். ஆராய்ந்து அனுபவிக்க வல்லவர் அடையத்தக்க நிலையிலது உறுதியாக ஆன்மாக்களை ஈடேற்றோம் என்று திருவுள்ளம் பற்றினான் இறைவன். அது காரணமாய் பற்றியே தே தின்னன்றிருக்கும் சிவ என்றார். அதாவது நம்மளுக்கு தகுதி பார்த்து வேலை கொடுப்பாங்கம்பாங்க இல்லையா, தகுதி உடையவருக்கு அவர் கிட்ட வந்து எந்த விதமான தகுதி உறவங்களுக்கு அவர் வந்து காட்சி கொடுப்பார்.
அதை தான் அந்த விளக்கத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ அனுபவ அறிவால் அவனை அறிய வல்லார்க்கு இல்லை எமபயம். நாட வல்லார்க்கு நமன் இல்லை ஈடில்லை நாட வல்லார்கள் நரபதியாய் நிற்ப தேட வல்லார்கள் தெரிந்த பொருள் எது கூட வல்லார்க்கு கூறலுமாமே. இதனை இதனை அனுபவ அறிவால் அறிய வல்லவர்கட்கு யமபயம் இல்லை, அழிவில்லை. மனிதகுலத்தில் இறைவ இவர்கள் மு முதன்மை பெறுவர். இது ஆராய்ந்து அறியப்பட்ட உண்மை. இறை நாட்டமுள்ளவர்களோடு இந்த உண்மையையும் பகிர்ந்து கொள்ளலாம். இப்போ ஆறு ஆதாரங்களில் எழுந்தருள்ள சிவம் வெளிப்பட்டு தோன்றும். எழுநூற்றி அறுபத்தஞ்சு. கூறும் பொருள் இது ஆகார முகரங்கள் தேரும் பொருள் இது சிந்தையுள் நின்றிட கூறும் ஆகாரம் குழல் வழி ஓட்டிட ஆறும் அமர்ந்திடும் அண்ணலுமாமே. இப்போ பிரணவத்தில் ஆகார உகார ஒலிகளால் அனுபவம் பெற்று தெளியும் பொரு பொருள் இதுவே. பிரணவத்தில் இறுதி ஒலியாக மகாரமாகிய நாதம் சுழுமுனையில் நடுநாடி வழியே மேலேறி செல்ல ஆறு ஆதாரங்கள் எழுந்தருள்ள சிவம் வெளிப்பட்டு தோன்றும். இதெல்லாம் ப்ராக்டிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு எழுநூற்றி அறுபத்தி ஆறு. இடையரா சிந்திப்பவர் சிவ சிவமாவர். அண்ணல் இருப்பிடம் ஆறும் அருகிலர் அண்ணல் இருப்பிடம் ஐந்து கொள்வார்களுக்கு அண்ணல் அழிவின்றி உள்ளே அமர்ந்திடும் அண்ணலை காணில் அவன் இவன் ஆகுமே. அதாவது ஒளியாய் ஒளியாய் விளங்கும் இறைவனை தம் உடம்பினுள் உறைவதை யாரும் அறிந்திருக்கவில்லை. தன்னை அனுபவித்தால் அறிந்தவருக்கு அவர்கள் அறிந்தவாறே அவன் தோன்றி அருள்கிறான். சிவனை தனது உச்சித்தளத்தில் உணர்ந்தவர் சிவானந்தம் சிவமானந்தமை அடைவர். இறைவனின் இருப்பு மணியின் ஒளி போல் வெளிப்படையாகவும் பாலினுள் நெய் போல் மறைவாகவும் அமையும். சிவனை அறிந்தவர் அவனுடன் ஒன்றிணைப்பார். எழுநூற்றி அறுபத்தி ஏழு. அவன் இவனாகும் பரிசருவார் இல்லை அவன் இவனாகும் பரிசது கேள்வி அவன் இவன் ஓசை ஒளியினில் ஒன்றிடும் அவனின வட்டம் அது ஆகி நின்றானே. ஒளிவட்டமாக வந்து நிற்பார். இறைவன் தான் படைத்த உயிர்கள் அனைத்திலும் இருக்கும் தன்மையை அறிபவர் அறி இல்லை. அகவழியில் த நாதமாய் கேட்கும் ஒளியாய் கண்டும் அவனது இருப்பை உணர முடியும். இறைவனை உணர்ந்தவர் அவனுடன் இணைந்து கொள்வார். இருவரும் ஓங்காரத்துள் ஒன்றி நிற்பர்.
அதாவது பரிசறி வரலனே பரிசுன தன்மை. அதுக்கு பிறகு இவன் வட்டம் அது ஆகி நின்றான்ங்கிறது வந்து வட்டம்னா பிரணவம். வட்டத்துக்கு முதலும் முத முடிவும் இருப்பதில்லை. இவர்கள் தொடக்கமும் முடிவும் இன்றி கலந்திருப்பவர். வட்டங்கள் ஏழு என்னென்ன? எழுநூற்றி அறுபத்தெட்டு. வட்டங்கள் ஏழு மலர்ந்திடும் முன்முல்லை சிட்ட நீரு பீடம் சீரருகில் ஒட்டி இருந்தல் உமபயம் உணர்ந்திட கட்டி இருப்பினும் காணலுமாமே. விளக்கம் வந்து யோகியின் உடம்பில் உள்ள ஆறு ஆதாரங்களும் சகசிரம் அவனது யோக சாதனையெல்லாம் மலரும். அவையெல்லாம் சிவன் உவப்புடன் கொண்ட இருப்பிடம் என்பதை அறியாமலும் அறிந்தும் யோகத்தின் மூலமும் அவனை சேரும் முயற்சினாலும் முயற்சி இல்லாமலும் இருக்கின்றனர். தங்கள் சாதனையால் இறைவனை சார்ந்தவர்கள் கரும்பின் சாரத்தை அனுபவித்து கழிப்பர். ஆறு ஆதாரங்கள் துவாத சாந்தம் இவற்றை வட்டங்கள் ஏழு என்றார். சிட்டன்னாகி சிவன். எழுநூற்றி அறுபத்தொன்பது. சக்திகளின் தெய்வங்கள் என்னென்ன? காணலுமாகும் பிரம்மனரி என்று காணலுமாகும் கரை கண்ட நீசனை காணலுமாகும் சதாசிவ சக்தியும் காணலுமாகும் கலந்தவுடன் வைத்தேன் காணலுமாகும் கலந்துடன் வைத்ததே. இறைவனே பிரம்மன் திருமால் உருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவன் என்னும் ஐந்து மூர்த்திகளாகவும் அவர்களின் சக்திகளாகவும் இருப்பதை காணலாம். சிவனில் பொருந்திருக்கும் சிவனது அருளால் அந்த அருட்காட்சி அமைகிறது. இருப்பது ஒரு சக்தி தான். அதுவே பர பரசிவமாகவும் பராசக்தியாகவும் பிரிந்து தொழில தொழில் ஏற்றுகிறது. ஞானசக்தி மந்திரம் இயங்கும் நிலையில் அது சிவம். கிரியாசக்தி மட்டும் இயங்கும்போது அது சக்தி. சிவமும் சக்தியும் ஒப்பத் தொழிற்படும் நிலையில் சதாசிவம் என நிற்கும். ஞானசக்தி குறைந்து கிரியாசக்தி மிகும் நிலையில் மகேஷ் மகேஸ்வரன் என நிற்கும். இறைவன் பிரணவமாய் நின்று படைத்தல் தொழிலை செய்யும்போது சக்தி வாணி என நிற்கும். திருமாலாகிய அவன் காத்தல் தொழிலை செய்யும்போது சக்தி திருமகளாய் நிற்கும். அவன் அழிக்கின்ற உருத்திரனாகும்போது அவள் உமை. அவன் மகேஸ்வரனாக நின்று மறைத்தலை செய்யும்போது சக்தி மகேஸ்வரியாக நிற்கும். இறைவன் சதாசிவனாய் நின்று அருள் செய்யும்போது சக்தி மனோன்மணியாய் நிற்கும். மூலாதாரத்திற்கு பிரம்மன், சுவாதிஷ்டானத்திற்கு திருமாலும், மணிப்பூரகத்துக்கு உருத்திரனும், விசுதிக்கு மகேஸ்வரனும், அநாகதத்திற்கு சதாசிவன் மனோன்மணி அதிதெய்வங்கள். தன்னுள் கலந்திருக்கும் இவர்களை யோகி தன் சாதனையில் தரிசிக்கிறான். திருச்சிற்றம்பலம்.